உலக நாடுகளுக்கு இந்த நாடு மாதிரி இருக்கணும்னு ஆசை, ஆனால் அவங்களால அப்படி இருக்க முடியலேங்கிற ஒரு வருத்தமும் இருக்குது. என்னென்னா அது இஸ்ரேல். நம்ம எப்போ சுதந்திரம் அடைஞ்சோமோ அந்த நேரத்தில் தான் அந்த நாடு உருவாக்கப்பட்டது. ஒரு பாலைவன தேசமாக இருந்தது, இப்பொழுது பசுமையான தேசமாக அதை தங்களுடைய உழைப்பினாலும் தொழில்நுட்ப வளர்ச்சியினாலும் மாற்றிருக்காங்க. ஆனால் அந்த நாட்டை சுற்றி பழைய பல இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறது. தொடர்ச்சியாக அவர்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறாங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக அந்த பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸ் பயங்கரவாதிகள் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவது, அதற்கு அவங்க பதிலடி கொடுக்கிறதுன்னு. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி மிக மோசமான ஒரு நாளாக இருந்தது. என்னென்னா, இஸ்ரேல் இதுவரை எதிர்பார்க்காத வகையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் இஸ்ரேலுக்கு உள்ளார புகுந்து அங்கே அந்த வீக்கெண்டை அவங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்த அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை சுற்று கொண்டார்கள். பல பெண்களை மானபங்கப்படுத்தி தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போதும் கூட இரநூத்தி ஐம்பது ஹோஸ்டேஜஸாக வச்சுருந்தாங்க. அதில் இஸ்ரேல் கணக்குப்படி சில பேரை இப்போ பரிமாற்றம் பண்ணி கொண்டார்கள். நூற்றி இருபத்தொம்போது பேர் இன்னும் ஹோஸ்டேஜஸாக இருக்காங்க அப்படின்னு இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. இந்த பயங்கரவாத செயல் நடந்த பிறகு இஸ்ரேல் ஒரு முடிவுக்கு வந்தது. ஹமாஸ் என்கின்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு முழுவதுமாக கொன்றொழிக்கப்படும் வரை இந்த போர் ஓயாது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக காசா மீது தாக்குதல் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஹமாஸ் உடைய ஆப்ரேட்டிவ்ஸ் எல்லாமே வெளிநாடுகளில் ரொம்ப சௌக்கியமாக டாலர்களில் சம்பாரிச்சுக்கிட்டு அவங்க சௌக்கியமாக இருக்காங்க. ஆனால் அப்பாவி இஸ்லாமியர்கள், அதாவது இவங்களை நம்பிட்டு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பாவமாக இருக்கிறாங்க. இவங்களால் ஊக்கம் பெற்ற பயங்கரவாதிகள் தொடர்ந்து அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஆப்ரேட்டிவ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சலே அல் அரூரி அப்படிங்கிற ஒரு ஹமாஸ் லீடர். அவர் வந்து துணைத் தலைவராக இருக்கிறார். இவர் லெபனானில் பங்க பதுங்கி இருந்திருக்கிறாரு. இந்த மொசாடு கரெக்டாக இவரை இயர்மார்க் பண்ணி எந்த பில்டிங்கில் இருப்பார், எந்த ஃப்ளோரில் இருக்காருன்னு பார்த்து ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணி அவரை சுற்றி இருந்த பாதுகாவலர்களோடு அவர் கதையை முடிச்சிருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
சார், இஸ்ரேலுக்கு இருக்கிற தன்னம்பிக்கை உலகத்தில் எந்த நாடுக்கும் கிடையாது சார். ஏன்னா அத்தனை இஸ்லாமிய நாடுகளுக்கு மத்தியில் சின்ன ஒரு நிலப்பரப்பு இஸ்ரேலுக்கு வழங்கப்படுகிறது. வச்சுக்கோ நீ இஸ்ரேல். அப்போது ஓசோ ஒன்று சொல்லுகிறார், அமெரிக்காவும் இங்கிலாந்தும் இதை விட சதி பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா நிரந்தரமாக இஸ்ரேலுக்கு எல்லா பக்கத்துலேருந்தும் தொல்லை இருந்து கொண்டே இருக்கும்.
ஒரு தொல்லை கொடுக்கணும்னு
இதை அக்செப்ட் பண்ணது இஸ்ரேலுடைய முட்டாள்தனம் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் நான் என்ன பார்க்குறேன், அது இஸ்ரேலுடைய தன்னம்பிக்கை அப்படி பார்க்குறேன். இதே விஷயத்தை அவர்களும் யோசித்திருப்பார்கள், நாடுங்கிற எண்ணத்தில் வரல. ஏன்னா அவர்கள் வந்த உடனே நான் ஒவ்வொருவரும் இஸ்ரேலுக்கு வெளியில் இருந்தபோது அடுத்த சந்திப்பு சுதந்திர இஸ்ரேலில் தான் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. சுதந்திர இஸ்ரேலுக்கு அவங்க வந்தாச்சு.
வந்ததுங்கிறதுக்கப்புறம் சுற்றி வர பிரச்சனை. இன்னைக்கு நான் ஏற்கனவே முந்தின கேள்விக்கு சொன்ன அதே பதில், அவர்களுக்கும் நேஷன் ஃபர்ஸ்ட், நேஷன் ஃபர்ஸ்ட், அதே மாதிரி அவர்களுடைய ரேஸ் ஃபர்ஸ்ட். அதில் அவர்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறதில்லை. அது உலகம் எப்படி எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை, நாங்கள் கொஞ்சம் போல ஜூஸ் இருந்தாலும் எங்களுக்கு ஜூஸினுடைய வெல்ஃபேர் ஃபர்ஸ்ட் என்பதை அவர்கள் காண்பித்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால தான் இந்த ஹமாஸ் அட்டாக்கு பிறகு உலகத்தினுடைய அத்தனை நாடுகளும் இஸ்ரேலுக்கு தூது விட்டார்கள், நீ திருப்பி அடிக்காத, கடைசி ஹமாஸ் லீடர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அடிப்போம். இதுதான் அன்காம்ப்ரமைசிங் ஆட்டிடியூடுங்கிறது. நெத்தன்யாகுனுடைய அன்காம் இது நெத்தன்யாகுன்னு இல்லை, எந்த இஸ்ரேலி தலைவராக இருந்தாலும் இதைத்தான் சொல்லியிருப்பார். இப்போ ஒரு ஜனநாயக நாட்டில் இந்தியாவில் ஒருத்தர் சொல்ல முடியாது. நீ மோடி சொல்லிட்டு இருக்கிறாங்கிறது வேற விஷயம், வேற எந்த நாட்டிலையும் சொல்ல முடியாது.
அங்கேயும் கூட பல எதிர்கட்சி தலைவர்கள்லாம் இப்போதைக்கு ஒரு கூட்டாட்சியில தான் இருக்காங்க.
ஆ இந்த ஒரு விஷயத்துக்காக எல்லாரும் சேர்ந்து தான் இருக்கிறார்கள்.
இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம
இங்கே மாதிரி வெளிநாட்டில் போய் இந்தியாவை மட்டமாக பேசிட்டு வர்றது போய் நரேந்திர மோடி கவக்கிறது பாகிஸ்தானோ அப்படின்லாம் பேசுகிறாங்க இல்லை. ஆகையினால ஒருமித்து இஸ்ரேலால் உலகத்தை வெல்ல முடியும் என்பதை காமித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க? நான் சென்ற கேள்விக்கு உங்களுக்கு கத்தார்லேருந்து ஒரு பதில் சொன்னேன். கத்தாரில் எட்டு பேரை தூக்கு போட்டது எதற்காக? இந்தியா இஸ்ரேலை சப்போர்ட் பண்ணது, அதை ஏதாவது வழி பண்ணணும்னு கத்தார் ஒரு எண்ணம் இருந்தது. ஒரு நான் ஒரு இத்தோண்டு நாடு உன்னை மிரட்டி பார்ப்பேன், நான் மிரட்டி பார்த்தது. ஆனால் போயிட்டு வான்னு இந்தியாவுக்கு சொல்லக்கூடிய தைரியம் இன்னைக்கு அரசாங்கத்திட்ட இருந்தது. Diplomacy of India, confident of India கத்தாரை அடிபணிய வைத்திருக்கிறது. கத்தார், ஈராக், ஈரான், ஈஜிப்ட் எல்லாரும், லெபனான். திடீர்னு நேற்று வரைக்கும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமெரிக்கா கூட போது போது ஹியூமன் ரைட்ஸ்னு கத்த ஆரம்பிக்குது சார். எதை பற்றியும் கவலைப்படலை. ஐநாவில் ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க சார், கவலைப்படலை. ஐநா கூட்டு சொல்லுது சார், கவலைப்படலை. அதுதான் ஒரு நாட்டினுடைய ரிசால்வ். அதைத்தான் நிரூபித்திருக்கிறார்கள். இந்த ஹியூமன் ரைட்ஸ்னு இருக்குல்ல, நீ வந்து பள்ளிக்கூடத்தை அடிக்கிற, நீ வந்து ஆஸ்பத்திரியை அடிக்கிற, பள்ளிக்கூடத்துக்கு கீழே இவன் பங்கர் வச்சிருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஹாஸ்பிட்டலுக்கு கீழே பங்கர் வச்சிருந்தா என்ன பண்ணுறது சார்? இதைத்தானே சார் எல்டிடி ஒரு காலத்தில் பண்ணாதான் சொல்லுவாங்க, ம் ஹியூமன் ஷீல்டு.
ஹியூமன் ஷீல்டு,
அப்போ ஹியூமன் ஷீல்டை வைத்துக்கொண்டு காஷ்மீர்லேயே என்ன நடந்தது? ஏதாவது வந்தால் ஹியூமன் ஷீல்டு, அவங்க வந்து மிலிட்ரி மேலே கல்லை தூக்கி எறிவாங்க, அவனை தூக்கி அரெஸ்ட் பண்ணால் ஹியூமன் ரைட்ஸ் வந்துடும், சின்ன தூக்கி ஹியூமன் ரைட்ஸ் வந்துடும்.
அது சின்ன பசங்களை விட்டு கல்லை விட்டு அடிக்க.
இந்த அயோக்கியத்தனமான ஹியூமன் ரைட்ஸை பற்றி இஸ்ரேல் கவலைப்படலை. இஸ்ரேலேருந்து உலகம் எடுத்துக்கொள்ள பாடம் என்னன்னா, இந்த ஹியூமன் ஷீல்டை வைத்து வந்துகிட்டு இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எண்ணூறு கோடி ஜனத்தொகையில் யாரோ ஒருத்தர், ஹமாஸுங்கிறது ஒரு பெரிய ரேஸ் கிடையாதுங்க.
ஆனால் ஜூஸுங்கிறது ஒரு ரேஸ், ஹமாஸுங்கிறது ஒரு இனம் கிடையாதுங்க. ஜூஸுங்கிறது ஒரு இனம். ஒரு இனத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை தான் உலகத்துக்கு இருக்கிறதே தவிர ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு இல்லை.
பயங்கரவாதிகளுக்கு.
இதை நாம் புரிந்து கொண்டோம்னா நம்மளுடைய ஆதரவு ஏன் இஸ்ரேலுக்குன்னு நமக்கு புரியும். இஸ்ரேல் வெற்றி பெற வேண்டும். கடைசி ஹமாஸ் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டை கூட அது எக்ஸ்டர்மினேட் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய ஆசை. இஸ்ரேலுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.